வணக்கம். இன்றைய மின் கைத்தடி சேனலில் நீங்கள் பார்க்க போவது வண்டலூர் பூங்காவில் சிங்கம் மற்றும் புலியை தத்தெடுத்த சிவகார்த்திகேயன். சென்னை தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் சிவகார்த்திகேயன். இவர் தற்போது AR Murugadoss இயக்கத்தில் மதராசி என்ற படத்தில் நடித்து முடித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து சுதா கொங்கரா இயக்கம் பராசக்தி படத்திலும் நடித்து வருகிறார். இந்த நிலையில் நடிகர் சிவகார்த்திகேயன் வண்டலூர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவில் இருந்து ஒரு சிங்கத்தையும் ஒரு புலியையும் தத்தெடுத்துள்ளார். அதாவது சேயர் என்ற சிங்கத்தையும் யுகா என்ற புலியையும் தத்தெடுத்துள்ளார். 3 மாதங்களுக்கு அவற்றின் கவனிப்பு மற்றும் பராமரிப்பு செலவை நடிகர் சிவகார்த்திகேயன் ஏற்றுக்கொண்டுள்ளார். இதனை அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா நிர்வாகம் தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் சமூக வலைதளத்தில் அறிவித்துள்ளது. தொடர்ந்து பாருங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம், மஞ்சுளா யோகேஷ்.